சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் அண்ணாமலைக்கு நன்றி தெரிவித்து போஸ்டர் ஒட்டிய அதிமுகவினர். இபிஎஸ்சி முதல்வராக்க வேண்டும் என கூறிய பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலைக்கு நன்றி தெரிவித்து போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் சுப்பிரமணி. சுப்பிரமணி, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். அதாவது சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பகுதியில் அண்ணாமலைக்கு நன்றி தெரிவித்து அதிமுக தொண்டர்கள் சார்பில் பல்வேறு பகுதிகளில் போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளதாக பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அதிமுகவை வந்து குறித்து குறிப்பிட்டு வந்து அண்ணாமலை பல பல்வேறு விஷயங்கள் குறித்து விமர்சித்ததாக அதிமுக தொண்டர்கள் அண்ணாமலையை கடுமையாக விமர்சனம் செய்து வந்தனர். இந்நிலையில் வந்து மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்ற பிறகு அதிமுகவிற்கும் பாஜகவுக்கும் இடையிலான போக்கானது மாறியது. இதனை அடுத்து வந்து தற்சமயம் வந்து அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கும் நிலைக்கு வந்து சென்றுள்ளார். இதில் இதனை அடுத்து வந்து கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக மேடை ஒன்றில் பேசிய பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை எடப்பாடியார் அவர்களை, அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை எடப்பாடி பழனிசாமியை வந்து முதல்வராக்க வேண்டும், அதற்காக தொண்டர்கள் பாடுபட வேண்டும் என வந்து மேடையில் பேசியிருந்தார். அதனை வரவேற்கும் விதமாக தற்சமயம் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மற்றும் சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிமுக சார்பில் ஒரு போஸ்டரானது ஒட்டப்பட்டுள்ளது. அந்த போஸ்டரில் குறிப்பாக இது எடப்பாடியாரை முதலமைச்சராக ஆக்க இது வேண்டும் என இது தெரிவித்த அண்ணாமலைக்கு கோடான கோடி நன்றி என்ற என்கிற வாசகங்கள் அடங்கிய அந்த போஸ்டரானது நகர் முழுவதும் பல்வேறு பகுதியில் ஒட்டப்பட்டுள்ளது. இதை இதனை பொதுமக்கள் ஏராளமானோர் புகழ்ந்து செல்கின்றனர். மேலும் வந்து இந்த போஸ்டரை மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளராக உள்ள மணிமாறன் என்பவர் ஒட்டியதாக கூறப்படுகிறது. மேலும் வந்து இந்த போஸ்டர் வந்து நகர் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்றே சொல்லலாம் விக்னேஸ்வரன்.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணி.